அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். பொள்ளாச்சி இலக்கிய வட்டத்துக்கு வரணும் வரணும்னு நெடுநாள் ஆசை, அது இன்று நிறைவேறி இருக்கிறது. பலமுறை அவர் அழைத்திருக்கிறார், நான் மறுத்திருக்கிறேன். காரணம் இலக்கிய பணிகள் தான். உண்மையிலே இங்கே வந்த பொழுது எனக்கு நாங்கள் நாலு பேர் தான் இருந்தோம், யாரும் இல்லை நாங்கள் வந்தப்போ. அதுக்கப்புறம் இந்த மாணவர்களை பார்த்ததே எனக்கு ரொம்ப மகிழ்ச்சி ஆயிடுச்சு. ஏன் அப்படின்னாக்க, நாங்கள் நானும் மஞ்சுளா தேவி எல்லாம் பாரதியார் பல்கலைக்கழகத்தில் படிக்கின்ற காலத்தில் எங்கே இலக்கிய கூட்டம் நடந்தாலும் அங்கே போய்விடுவோம். அதுவும் அந்த கோவையில் நடக்கக்கூடிய நிகழ்ச்சிகளில் பெரும்பகுதியும் நாங்கள் கலந்துக்குவோம். திரும்ப அப்படி ஒரு அலை பல் கல்லூரிகளிலிருந்து வருகிறது அப்படிங்கிறது மிகுந்த மகிழ்ச்சி அளிக்கிறது. ஏனென்றால் கல்லூரிகளுக்கும் பல்கலைக்கழகங்களுக்கும் இலக்கியத்திற்கும் எந்த தொடர்பும் இல்லை. என்னங்க அப்படி பார்க்குறீங்க? அது ஒரு சட்டகத்துக்குள் இயங்கக்கூடிய ஒரு செயல்பாடு, அது ஒரு உற்பத்தி கூடம், சான்று அதாவது பட்டங்களை உற்பத்தி செய்யக்கூடிய ஒரு கூடங்களாக மாறி போய்விட்டது. அங்கே இலக்கியத்தை நீங்கள் பேசினீர்கள் என்றால் ஆசிரியர்களுக்கு கோபம் வந்துவிடும். உங்களுக்கு இலக்கியம் தெரிந்தது என்று தெரிந்தாலே ஆசிரியர்கள் உங்களை விட்டு விலகி போய் விடுவார்கள். அதனால் நீங்கள் அங்கே இலக்கியம் பேசுவதை சற்றே நிறுத்தி கொள்ளுங்கள். நீங்கள் படித்ததை குறித்து ஆசிரியருக்கு ஏதாவது தெரிய வேண்டும் என்று நீங்கள் கருதினீர்கள் என்றால் அவர்களை நீங்கள் படிக்க வைத்து விடுவீர்கள். நான் வகுப்பறையில் செல் வகுப்பறைக்கு செல்லும் பொழுது மாணவரிடம் சொல்லுவது இதுதான்: எங்களுக்கெல்லாம் எக்கச்சக்கமாக சம்பளம் கொடுக்குது அரசு, மக்கள் வரி பணத்தில் சம்பளம் கொடுக்குது. ஆனால் அவர்கள் கொடுக்கின்ற அந்த ஊதியத்திற்கு யாரை காவல் வைக்கிறார்கள்? மாணவர்களைத்தான் காவல் வைக்கிறார்கள். நாங்கள் வாங்குகின்ற ஊதியத்திற்கு உரிய பணியை செய்கிறோமா என்று மாணவர்களைத்தான் அரசு காவல் வைத்திருக்கிறது. மாணவர்கள் அதை கண்டுகொள்ளவில்லை என்றால் நாங்கள் எதையும் படிக்க மாட்டோம். எங்களுக்கு படித்தால், எங்களுக்கு வாழ்க்கையிலேயே பிடிக்காத ஒரு விஷயம் படிக்கிறது மட்டும்தான். இப்படியான ஒரு பெரிய ஆசிரியர் கூட்டத்துக்கு மத்தியில் நம்ம வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அவர்களுக்கு மத்தியில் நாம் வாசித்து கொண்டிருக்கிறோம். பூசாக்கோ கலை அறிவியல் கல்லூரிக்கு என்னுடைய மனமார்ந்த நன்றி. இவ்வளவு மாணவர்கள் வந்திருக்கிறீர்கள். அதிலும் அந்த படித்ததில் பிடித்ததில் உண்மையிலே பூபாலெல்லாம் வந்து எனக்கு பொறாமையாக தான் இருக்கு. கூப்பிட்டு வந்துட்டார் பாருங்க, வந்து பேச வைக்கிறாரு, முதன் முறையாக பேசுறேன்னு சொல்லுது அந்த பாப்பா. உண்மையிலேயே மகிழ்ச்சியாக இருக்கு. உண்மையாக ஒரு இலக்கிய அமைப்பு எதை செய்ய வேண்டுமோ அதை இந்த இலக்கிய அமைப்பு செய்கிறது.
புதிய புதிய விதைகளை ஊன்றிக்கொண்டே இருக்க வேண்டும். ஒரு நண்பர் சொல்லுவார், நீங்கள் கடை நீங்கள் போய் கடையில எல்லாம் எதுவும் வாங்காதீங்க, ஒரு ஒரு சென்ட் இடம் இருந்தால் போதும், நீங்கள் புடலை விதை புடலை விதை ஒன்று ஊன்றி வைத்து விட்டால் அது வளர்ந்து அது புடலைங்காய் காய்த்து அதன் பிறகு அறுவடை செய்தவரை காத்துட்டு இருக்காதீங்க. ஒரு விதை ஊன்னீங்கன்னா ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு விதை ஊனுங்க, ஒரு மாதம் கழிச்சு இன்னொரு விதை ஊனிக்கிட்டே இருங்க, உங்களுக்கு எப்படியும் புடலங்காய் பன்னிரெண்டு மாதம் கிடைத்து விடும்னு சொல்லுவார். அது மாதிரிதான் இது. இலக்கியம் உயிரோடு இருக்க வேண்டும் என்றால் இளைய தலைமுறை வாசிப்பாளர்களும் இளைய தலைமுறை எழுத்தாளர்களும் வந்து சேர வேண்டும். அதற்கான விதையை இந்த அமைப்பு ஊன்றுகிறது என்பது மகிழ்ச்சியாக இருக்கிறது. கோவையிலும் சில இலக்கிய அமைப்புகளினுடைய நிகழ்வுகளுக்கு சென்றிருக்கின்றேன். அவற்றோடு ஒப்பிடுகின்ற பொழுது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் உண்மையிலேயே மிகச்சிறப்பாக செயல்படுகிறது என்று சொல்லலாம். சரி, இந்த விடுமுறை காலத்தில் சாகித்ய அகாடமியில் ஒரு நிகழ்ச்சி ஏற்பாடு பண்ணணும்னு கேட்டாங்க. அப்போ எனக்கு உடனடியாக தோன்றியது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். ஏன்னா தொடர்ந்து அவர்கள் வந்து ஒரு மாதம் கூட விடாமல் இலக்கிய நிகழ்வுகளை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்களோடு இணைந்து செய்வது சரியாக இருக்கும் என்று கருதினேன். இதே கல்லூரி காலமாக இருந்தால் ஏதாவது ஒரு கல்லூரியிலேயோ பல்கலைக்கழகத்திலேயோ இந்த நிகழ்ச்சி நடந்திருக்கும். இங்கு இந்த அமைப்புக்கு வந்ததற்கு காரணம் இந்த விடுமுறை காலம் ஒன்று. இன்னொன்று, அவர்கள் கேட்டவுடன் என் மனதில் தோன்றியது பொள்ளாச்சி இலக்கிய வட்டம். அந்த வகையில் இந்த அமைப்போடு சேர்ந்து சாகித்ய அகாடமி இந்த நிகழ்வை நடத்துவதில் மிகுந்த மகிழ்ச்சி அடைகின்றது. இந்த நிகழ்வுக்கான தலைப்பை நாங்கள் உரையாடுகின்ற பொழுது சிற்பி ஐயாவுக்கு தான் நாங்கள் முதல்ல ஒரு நிகழ்வை நடத்தணும் அப்படின்னு முடிவு நினைத்தோம். ஆனால் சாகித்ய அகாடமி விதிகளின்படி ஒரு தனிநபருக்கு வந்து இந்த மாதிரியான நிகழ்வுகள் நடத்துவதற்கு அனுமதி இல்லை. அதனால் வானம்பாடி இயக்க கவிஞர்களுடைய கொள்கை என்ன என்று ஒரு உரையாடலை நடத்தலாம் என்று நாங்கள் முடிவு செய்தோம். அதற்கு சாகித்ய அகாடமியும் ஒப்புதல் அளித்தது. ஏன் நாங்கள் வானம்பாடி இயக்கத்தை இந்த நிகழ்வுக்கான தலைப்பாக தேர்ந்தெடுத்தோம் என்றால், நானும் மஞ்சுளா தேவியும் வானம்பாடி கவிஞரிடம் படித்தவர்கள். கவிஞர் சிற்பி அவர்கள் எங்களுடைய ஆசிரியர். இப்போ அவரை போய் பார்த்துட்டு தான் வந்தேன். அப்போ அவர் சொல்றாரு, வானம்பாடி இதழ்கள் எல்லாமே கிடைக்கிறது இல்லை, எங்கிட்ட ஒரே ஒரு பிரதி எல்லாமே இருந்தது, அது ஒருத்தர் வாங்கிட்டு போனார், திருப்பி கொடுக்கல, அவர்கிட்ட இருந்து அதை வாங்கி வைக்கணும் அப்படின்னு சொன்னார். இப்போ நான் போய் பேசும் பொழுது, ஏன்னா மற்ற இதழ்கள் எல்லாம் கூட இப்போ எழுத்து இதழெல்லாம் வந்து உங்களுக்கு டிஜிட்டல் ஆகி வந்துருச்சு, வானம்பாடி இதழ் இன்னும் வரல. அதை கேட்டு வாங்கி அதை டிஜிட்டலைஸ் பண்ணி போடணும்.
டிஜிட்டல் லைப்ரரி ஆஃப் இந்தியாவில் இருந்ததுன்னா எப்பொழுதுமே வாசிக்கலாம். ஏன் வானம்பாடி அப்படின்னாக்க, குறிப்பாக இன்னொரு செய்தியும் சொல்லிட்டு இதுக்குள்ளார போகிறேன். நான் ஒரு பத்து ரெண்டாயிரத்தி பதினா ரெண்டாயிரத்தி நான்கில் பதினான்கில் ரெண்டாயிரத்தி பதினான்கில் நான் ஒரு இதழ் தொடங்கின ஒரு ரிஸ் ஆராய்ச்சிக்காக, அதாவது எந்த விதமான ஒரு சமரசமும் இல்லாமல் யாரிடமும் ஒரு பைசா பணம் வாங்காமல் கட்டுரை எழுதுவதற்கு ஒரு இதழை க ஒரு மெய்யான ஆய்விதழை நடத்த வேண்டும் என்று ஒன்றை தொடங்கி அந்த இதழ் இப்போ வரைக்கும் நடந்துட்டு இருக்கு. இந்த இதழ் பாண்டிச்சேரிக்கு போய் சேர்கிறது. பாண்டிச்சேரியில் ஒரு மொழியியல் அறிஞர் கோதண்டராமன், அவர் இந்த இதழை பார்த்துவிட்டு என்னை அழைத்து பேசினார். நாங்கள் இவ்வளோ காலமாக நினச்சிக்கிட்டு இருந்தோம், கோயம்புத்தூரில் கோயம்புத்தூர் அதாவது இந்த கொங்கு பெல்ட்டு எதுக்கும் வேலைக்கு ஆகாது, எதுக்குமே ஆராய்ச்சி, கவிதை, இந்த மாதிரி இலக்கியம், இந்த மாதிரி இதுக்கெல்லாம் ஆகாதுன்னு நினச்சிட்டு இருந்தோம். ஆனால் வானம்பாடிகள் பண்ண மாதிரி நீங்கள் பெயலை கொண்டு வந்துட்டீங்க அப்படின்னாரு. அவர் விரும்பி தன்னுடைய ஆய்வு கட்டுரை வெளியிடுகின்ற ஒரு இதழாக பெயல் இருந்தது. இப்போ அவரால் முடியறது. ஏன் சொல்ல வருகிறேன் என்றால், தமிழகத்தின் பல பகுதிகளிலும் குறிப்பாக தஞ்சாவூர், கும்பகோணம் பகுதிகள் தான் இலக்கியங்களுக்கான மையம். அங்கே தான் புயல் மையம் கொண்டிருக்கும். நீங்கள் அந்த வரலாற்றுக்குள்ளார பார்த்தீங்கன்னா அந்த பகுதி தான் மையம் கொண்டிருக்கும். இந்த பகுதியெல்லாம் வரக்காடு, இங்கே பெருசாக வேளாண்மை இருக்காது, படைப்பு வேளாண்மை இருக்காது என்ற ஒரு கருத்து இருந்தது. குறிப்பாக பாரதிக்கு பிறகு தமிழ் சமூகத்தில் இலக்கியம் என்பது புதுக்கவிதை என்ற ஒரு இடத்துக்கு நகர்த்துறதுல பிச்சமூர்த்திக்கு மிகச்சிறந்த இடம் உண்டு. பிச்சமூர்த்தியினுடைய கவிதைக்குள்ளார பாரதியும் இருப்பார், வால்ட் விட்மனும் இருப்பார். அவருடைய எழுத்து ஒரு வாழ்க்கை பிரச்சனையை பேசுவதாகவும் இருக்கும், அதே சமயத்தில் அதற்குள்ளார ஒரு தத்துவ பார்வையும் இருக்கும். இப்படிதான் தமிழ் கவிதை புதுக்கவிதை என்பது தொடங்கி நடந்தது. மரபுகளை உடைத்து கொண்டு அது வெளியே வந்தது. ஆனால் மணிக்கொடி காலத்திலோ, அதற்கு பின் வந்த எழுத்து காலத்திலோ, அதற்கு பிந்தைய கசடதபர காலத்திலோ இந்த இலக்கியம் என்பது யாரோ ஒரு சிலருக்கானதாக மட்டும்தான் இருந்தது. யாரோ ஒரு சிலர், சில பேர் எழுதுவார்கள், சில பேர் படிப்பார்கள், அதிலும் சில குழுக்கள், குழுக்களுக்குள்ளாரான ஒரு உரையாடல் என்பதாகத்தான் இருந்தது. இலக்கிய குழுக்களுக்கு இடையிலான உரையாடல். நம்ம இவர் வி கே சி வட்டத்தொட்டின்னு ஒரு அமைப்பு வச்சிருந்தார் இல்லையா, அது மாதிரி.
அவங்களே பேசிக்குவாங்க, அவங்களே கொண்டாடிக்குவாங்க. அப்படியாக இருந்தது. அதற்குள்ளார தனி மனிதம் பேசுவது தான் அதிகமாக இருக்கும். இப்போ தனி மனிதம் பேசுவது அப்படிங்கிறது எந்த தரப்பிலிருந்து வருகிறது அப்படிங்கிறத பார்க்கணும். யார் வந்து தெருவில் இறங்கி நடக்கவில்லையோ, யார் வந்து சேற்றில் இறங்கி வேலை செய்யவில்லையோ, யார் வந்து வியர்வை சிந்தி உழைக்கவில்லையோ, இதையெல்லாம் யாருக்கெல்லாம் தெரியாதோ அவர்கள் தான் எழுதினார்கள். அப்ப இலக்கியம் யாருக்கானதாக இருந்திருக்க முடியும்? தனி மனிதர்களுக்கான நான்கு சுவர்களுக்குள்ளார, மனிதம் என்ற நான்கு சுவர்களுக்குள், அது தனி மனிதன் என்ற சுவர்களுக்குள் அது அடைபட்டு கிடந்தது. இப்படி அடைபட்டு கிடந்த காலத்துல நம்ம யாராவது போய் இலக்கியம் படித்திருக்க முடியுமா? புதுமை பித்தனையே பாடாப்படுத்திட்டாங்க. அவர் காலத்துல அவரையே பாடாப்படுத்திட்டாங்க. நம்மெல்லாம் முடியுமா? யாராவது போய் எழுத முடியுமா? வாய்ப்பே இல்லை. இப்படியான ஒரு காலத்துல தான் வந்துட்டு எழுபதுகள்ல இந்த வானம்பாடி என்ற ஒரு இயக்கத்தை தொடங்கினார்கள். இந்த இயக்கத்துல மார்க்சியர்களும் இருந்தார்கள், மார்க்சியர்கள் அல்லாதவர்களும் இருந்தார்கள். பெரும்பகுதி மார்க்சியம்தான். மார்க்சியம்னா உங்களுக்கு புரியும், அது மனித வாழ்வை தவிர வேற எதையும் பேசாது, உழைப்பை தவிர வேற எதையும் பேசாது, அந்த பொருளாதார சமத்துவத்தை தவிர எதையும் பேசாது, மானிட சமத்துவத்தை தவிர எதையும் பேசாது. அப்ப இவர்கள் எதை பேசுவார்கள்? சமூகத்தை பேசினார்கள். அத்தனை காலமும் மனித உடலுக்குள் மனித மனதுக்குள் சுருங்கி கிடந்த கவிதையை பொது வழிக்கு எடுத்து வந்தவர்கள் இந்த வானம்பாடி கவிஞர்கள். இப்ப தலைப்பே வானம்பாடி என்று வைத்தார்கள். இளமுருகு தான் அந்த தலைப்பு வச்சார். மானுடம் பாடும் வானம்பாடிகள் என்று அவர்கள் ஒரு பெரிய முழக்கத்தோடு வந்தார்கள். விலையில்லாத ஒரு இதழை தொடங்கினார்கள். எத்தனை கவிஞர்களை அறிமுகப்படுத்திவிட்டார்கள். இன்னும் குறிப்பாக புது கவிதை அந்த இந்த வானம்பாடி இயக்கம் வந்து அது ஒரு பெரிய வீச்சாக தமிழ் சமூகத்துக்கு சென்று பலரும் நானும் கவிதை எழுதலாம், எனக்கு வெண்பா தெரியாது, ஆசிரியப்பா தெரியாது, கலிப்பா தெரியாது, வஞ்சிப்பா தெரியாது. குறிப்பா வெண்பாவுக்கு தான் அங்க அங்க மிக முக்கியத்துவம் கொடுப்பார்கள். ஏன் வெண்பாவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள்னா அது புனிதமான பா, மற்றதெல்லாம் புனிதமற்றது. ஏன் புனிதமானது அப்படின்னா வெண்பாவுக்குள்ளார வேறு எந்த பாவினுடைய கூறுகளும் உள்ள போக முடியாது. அதுக்கு வேறொரு பெயரும் உண்டு, பிராமணப்பா. ஆசிரியப்பாவுக்கு அரசப்பான்னு பேர், கலிப்பாவுக்கு வணிகப்பான்னு பேர், வஞ்சிப்பாவுக்கு சூத்திரப்பான்னு பேர். வஞ்சிப்பாவில இவங்க மூணு பேர் உள்ள இறங்கி விளையாடுவாங்க.
வெண்பா எங்க வேணாலும் போகலாம், எங்க மூணு பேர்த்துக்குள்ளாரையும் போய் இறங்கி விளையாடலாம். வெண்பா ஆசிரியப்பா கலிப்பாவளி வஞ்சிப்பாவளி இறங்கி விளையாடலாம், கலிப்பா வஞ்சிப்பாவளி இறங்கி விளையாடலாம். ரிவர்ஸ்ல எல்லாம் யாரும் போகக்கூடாது. நாலு வர்ணம் பார்த்தீங்களா? இப்படியான ஒரு கட்டமைப்புக்குள்ளார இலக்கியமானது அடைபட்டு கிடந்தது. ஆனா இந்த பா தோன்றிய காலத்தில் எதற்காக தோன்றியது என்று நாம் சிந்தித்து பார்த்தோம் என்றால், எழுதுவதற்கான எழுத்து வடிவம் இல்லாத காலத்துல, எழுதுவதற்கான பொருள் இல்லாத, எழுதி பாதுகாப்பதற்கான பொருள் இல்லாத காலத்துல இந்த கவி சிந்தனையை, அறிவை, எண்ணத்தை நாம் சேமிப்பதற்கான ஒரு சட்டகம். அதுக்குள்ளார நீங்க வேற ஒரு சொல்ல உள்ள போட முடியாது. வெண்பாக்குள்ளார வேற ஒரு சொல்ல நினைச்சிட்டீங்கன்னாவே அங்க என்ன ஆகும்? ஓசை அடிபட்டு போகும், அது தலை தட்டும், அதனால அந்த பா சிதைந்து போய்விடும். அப்போ சிதையாத ஒரு வடிவத்துல தான் பாதுகாக்க முடியும். ஸோ இப்படி ஒரு இந்த சமூகம் அறிவுபூர்வமான ஒரு வடிவத்தை, எங்கிட்ட எழுதுவதற்கு ஓலையும் கிடையாது, பலகையும் கிடையாது, பேப்பரும் கிடையாது, எதுவும் கிடையாத கா- இல்லாத காலத்துல இது எப்படி பாதுகாப்பது என்றால் பா வடிவில் தான் மனதில் பை பதித்து. அதனாலதான் தமிழ் மரபு பாட்டு மரபு, தமிழ் மரபு பாட்டு மரபு. ஆனா வடக்கிருந்து வந்த மரபு முழுக்க கதை மரபு. அது பாட்டு மரபு கிடையாது, முழுக்க கதை மரபு. இது பாட்டு மரபு. அப்போ பாட்டாகத்தான் தங்களுடைய அறிவை சேமித்தார்கள். அப்படி சேமித்து நமக்கு கிடைத்ததுதான் தொல்காப்பியம், சங்க இலக்கியம் எல்லாம். சரி, ஆஹ் இப்போ இந்த மரபு என்ன ஆகுது? ஒரு ஆஹ், சடங்கியலான ஒரு மரபுக்கு மாறுகிறது. சடங்கியலான மரபு என்று சொல்லுகின்ற பொழுது உங்களுக்கு பதினெண்கீழ் கணக்கு நூட்களுக்கு பின்னாடியே அந்த சடங்கியல் மரபு தொடங்கி விடுகிறது. அப்போ ஒரு பா வடிவத்தில் எழுதினா போதும், அது கவிதை என்கின்ற ஒரு நிலைக்கு மாறிடுச்சு. அதாவது தோத்திர பாடல்களாக இருந்ததெல்லாம் இன்றைக்கு நாம் இலக்கியம்னு படிக்கிறோம். அந்த அளவுக்கு மாறி போய்விட்டது. ஆஹ் இந்த ஒரு சூழ்நிலையில இந்த பா புனைதல் அப்படிங்கிறது இந்த ஆஹ், ஒரு தனி அறிவு என்கின்ற நிலையில அதுக்குள்ளார அதுக்குள்ளார இலக்கியம் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. எனக்கு புனைய தெரிஞ்சா போது நான் கவிஞன் என்கின்ற நிலையில தான் பாரதி அதை வந்து உடைத்து போட்டார். அப்படி உடைத்து போட்ட அந்த அது புதுக்கவிதை என்ற ஒரு புதிய வடிவத்திற்கு வந்தது. ஆனால் அது தமிழ் துறைகளில் அங்கீகரிக்கப்படவே இல்லை. எப்பொழுது வரை? வானம்பாடிகள் வந்து எழுதுகின்ற வரை தமிழ் துறைகளில் புதுக்கவிதை அங்கீகரிக்கப்படவே இல்லை. ஏன் நாங்க படிக்கும்போது கூட புதுக்கவிதை அதுல என்ன இருக்குதுன்னு பேசுவாங்க. அவ்வளவு தூரம் ஒரு வெறுப்பு இந்த புதுக்கவிதையின் மேல். ஏன் வெறுப்பு அப்படின்னா, நான் தான் சிருஷ்டிகர்த்தா என்கின்ற ஒரு இருமாப்பு ஒரு கூட்டத்துக்கு இருந்தது. அதை அப்படியே உடைச்சாச்சு.
இப்போ வெண்பா பிராமணப்பா அப்படிங்கிறதெல்லாம் கிடையாது, யாரு வேணாலும் எழுதலாமப்பா அப்படின்ட்டு வந்துட்டான். யாரிடமெல்லாம் அறிவும் கலையும் சேர்கிறதோ அங்கிருந்தெல்லாம் இலக்கியம் தோன்றும் என்கின்ற இடத்திற்கு தமிழ் சமூகத்தை கொண்டு வந்து விட்டவர்கள் இந்த வானம்பாடி கவிஞர். அப்படியான ஒரு கவிதை மரபுக்கு எந்த நிலம் காரணமாக இருந்ததென்றால் இந்த நிலம் காரணமாக இருந்தது. அதுதான் இந்த நிலத்திற்கான பெருமை. இன்றைக்கு தொண்ணூறு வயதுடைய கவிஞர் சிற்பி அவர்களும் இருக்கிறார், நாமும் இருக்கிறோம். அவருடைய பேரப்பிள்ளைகள், நீங்கெல்லாம் அவருடைய பேரப்பிள்ளைகள். நாங்கள் முதுகலை படிக்கின்ற பொழுது மௌன மயக்கங்கள் பாடமாக இருந்தது. சிற்பி ஐயாவுடைய மௌன மயக்கங்கள் பாடமாக இருந்தது. அதை படிச்சுட்டு நான் அப்பவே அழுதுட்டேன். என்னை மிகவும் பாதித்த ஒரு கவிதை நூல் அது. அதை எழுதுறதுக்கு எது ஆதாரமாக இருந்தது அப்படின்னு அவர் எழுதுறார். இந்த பங்களாதேஷ் பிரிவினையின் பொழுது ஏற்பட்ட அந்த போர்ல பேரளவுக்கு பெண்கள் வந்து கடும் பாதிப்புகளை சந்தித்தார்கள், விபச்சாரிகளாக்கப்பட்டார்கள். அப்பதான் வந்துட்டு கவிஞர் சிற்பி வந்து எழுதுறாரு, வானம்பாடியினுடைய நான்காவது இதழில் அந்த கவிதை வருகிறது. சாக்கடைகளும் தான் இன்னும் வற்றிவிடவில்லை என்பது அந்த கவிதை தலைப்பு. வாய்ப்பு இருந்தால் அந்த கவிதை போய் படிங்க, நான் சொல்ல மாட்டேன். சாக்கடைகளும் தான் இன்னும் வற்றிவிடவில்லை என்பது. இந்த கவிதை தலைப்பு ஏன் வைக்கிறார் அப்படின்னா, அதுல ஒரு அரசியல் இருக்கு. என்ன அப்படின்னா, நா பார்த்தசாரதியினுடைய ஒரு கதை இருக்கிறது, கங்கை இன்னும் வற்றிவிடவில்லை என்கின்ற கதை. அதற்கு மாற்றாக இவர் எழுதுகிறார், சாக்கடைகளும் தான் இன்னும் வற்றிவிடவில்லை. வங்கதேச விடுதலை போர்ல அகதியான ஒரு பெண் விலைமகளாக்கப்படுகிறார். அந்த விலைமகளை ஒருவன் சந்திக்கிறார். அவருக்கு ஒரு மார்பு இல்லை அந்த பெண்ணுக்கு. இப்படிதான் அந்த கதை கவிதை போகிறது. இந்த கவிதை தான் இந்த கவிதை தான் அவருக்கு மௌன மயக்கங்களையும் எழுத வைத்தது. அது ஒரு காதல் கவிதை, அற்புதமான ஒரு ஒரு காதல் காவியம். அது தமிழ்நாடு அரசினுடைய பரிசு பெற்ற ஒன்று. ஸோ இப்படி ஒரு சமூகத்தினுடைய, நான் இப்போ மொழிபெயர்த்த ஆராய்ச்சியாளர் விலைமகள் குறித்து அவர்களுடைய வாழ்க்கை குறித்து நிறைய பேசப்படுகிறது. இன்றைக்கு பேசுவதற்கு ஒன்றும் பெரிய ஆச்சரியமெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஆனால் எழுபதுகளில் ஒரு விலைமகளினுடைய வாழ்க்கையை கவிதையாக்குவது என்றால் இவர்களுடைய இலக்கிய கொள்கை என்னவாக இருந்திருக்கு பாருங்க. யாரோ சிலருடைய, யாரோ ஒரு சமூகத்தினுடைய தங்களுடைய சொந்த உடைமையாக வைத்திருந்த கவிதையை, புனிதப்படுத்தி வைத்திருந்த புது கவிதையை எடுத்து வந்து எங்க எரிஞ்சிருக்கிறார் சிற்பி?
சாக்கடையிலே எரிஞ்சிட்டார். கங்கையின் புனிதத்தில் இருந்த இலக்கியத்தை சாக்கடையில் கொண்டாந்து எரிஞ்சிட்டார். எரிஞ்சிட்டாரா? இல்லை. சாக்கடையும் இங்கு இருக்கிறது. உங்கள் புனித கங்கையும் இந்த மண்ணில் தான் இருக்கிறது, சாக்கடையும் இங்குதான் இருக்கிறது. சாக்கடை உருவாக்கியது யார்? அந்த பெண்ணை அவளையாக்கியது யார்? அந்த பெண்ணினுடைய மார்பு இல்லாமல் போனதற்கு யார் காரணம்? அந்த பெண் விலைமகளானதற்கு இந்த சமூகம்தான் காரணம். இந்த சமூகம்தான் கங்கையும் உருவாக்குகிறது, இந்த சமூகம்தான் சாக்கடையும் உருவாக்குகிறது என்கின்ற ஒரு பார்வையை நமக்கு கொடுத்தவர் சிற்பி. இப்ப எவ்வளவு தூரம் ஒரு புனிதமான இடத்திலிருந்து கவிதையை வந்து நடுத்தெருவில் கொண்டு வந்து நிறுத்திட்டாங்க. இதுதான் வானம்பாடிகள் செய்த மிகப்பெரிய சாதனை. சோலை மாயவன் பேசும் பொழுது ஒரு கருத்து சொன்னாரு, இந்த பூமி உருண்டையை புரட்டி விட புரட்டி விடக்கூடிய நெம்புகோல் கவிதையை யார் தர பாடப் போகிறீர்கள்னு மு மேத்தா கேட்டார். சரியா? அவரே பாடியிருக்கார், அவரே பாடியிருக்கிறார். அந்த கவிதை படிச்சீங்கன்னா, அந்த கவிதையை நீங்கள் புரிந்து படித்தீர்கள் என்றால் உங்களுக்குள்ளார உணர்ச்சி கொந்தளிக்கும். இப்போ கேரளாவில் ஒரு தம்பி காடன், காடன் தான் வேடன், வேடன் என்கின்ற, நீங்க வேணா நீங்க வெளில போய் சர்ச் பண்ணி பாருங்க, இன்ஸ்டாலேயோ ஃபேஸ்புக்லேயோ, வேடன் வேடன் என்கின்ற அந்த தம்பியினுடைய குரலை கேட்கின்ற பொழுது எனக்கு மேத்தாவினுடைய இந்த கவிதை தான் நினைவுக்கு வந்தது. நாம நினைச்சோம் இலங்கையில் தமிழர்களை கொன்று போட்டு விட்டார்கள், இனி இனி போராளிகள் இல்லை என்று நாம் கருதினோம். அந்த அதே போல மீராவினுடைய யூதாசின் நற்செய்தி படிக்கும் பொழுது அப்படித்தான், எமர்ஜென்சி பீரியட்ல அடிச்சு நொறுக்கியாச்சு, இனி எந்த எவனுக்கும் புரட்சி என்கின்ற எண்ணமே அவனுடைய ரத்தத்தில் எங்குமே இருக்கக்கூடாதுங்கிற அளவுக்கு அடிச்சு நொறுக்கிட்டாங்க. ஆனாலும் புரட்சிக்கான விதைகள் விதைக்கப்பட்டு கொண்டே இருக்கின்றன, அவர்கள் எழுந்து வந்து கொண்டே இருக்கிறார்கள். யூதாசின் நற்செய்தி படிச்சீங்கன்னா தெரியும். ஸோ இப்படி அதிகாரத்திற்கு எதிரான ஒரு குரல் என்பது எப்பொழுதும் அடங்காது. இங்க மேத்தா எழுதுறார் வாழை என்கின்ற ஒரு கவிதை. மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை விழும் வரைக்கும் நின்றெதிர்ப்பேன். வாழ சொல்லுது, மண்ணில் வேரோடி மாநிலத்தில் கால் பதித்து வீசும் புயற்காற்றை விழும் வரைக்கும் நின்றெதிர்ப்பேன். நின்றெதிர்த்த முடிவில் நான் நிலத்தில் விழுந்து விட்டால், நான் என்னால் முடிஞ்ச வரைக்கும் போராடுவேன், நின்றெதிர்த்த முடிவில் நான் நிலத்தில் விழுந்து விட்டால் கன்றெதிர்க்கும், கன்றுகளின் கன்றெதிர்க்கும், கன்றுடைய கன்றெதிர்க்கும். இதுதான் ஏன்னா வாழை வந்து வாழையடி வாழைன்னு சொல்றோம் இல்லையா, அப்படியே தளைஞ்சு வந்துகிட்டே இருக்கு இல்லையா? எவ்வளவு அழகா ஒரு வாழை மரத்தை கொண்டாந்து ஒரு புரட்சிங்கிற ஒரு எண்ணம், அதாவது அதிகாரத்திற்கு எதிரான, ஒடுக்குமுறைக்கு எதிரான கலக குரல் என்பது ஒருபோதும் வரலாற்றில் ஓயாது. இதை வானம்பாடியினாலதான் பாட முடியும். அவர்களால் வாழை இலையை போட்டு தண்ணீர் தெளித்துத்தான் சாப்பிட முடியும். ஆனால் அந்த வாழை மரத்தை புரட்சியினுடைய ஒரு வடிவமாக இந்த வானம்பாடிகளால் தான் பாட முடியும். இப்படி மனித குலத்தினுடைய எல்லா வகைப்பட்ட பிரச்சனைப்பாடுகளையும் பேசியவர்கள் இந்த வானம்பாடிகள். அப்போ இவர்களுடைய எவருடைய கவிதை நூலை எடுத்து நீங்கள் வாசித்தாலும் அதில் சில கவிதைகள் உங்களுக்கானதாக இருக்கும். ஆனால் அதற்கு முந்தையவர்களுடைய கவிதைகள் எடுத்து வாசித்தீர்கள் என்றால் அது உங்களுக்கு ஒரு இடைஞ்சலை தரும். அது என்ன இடைஞ்சல் அப்படின்னாக்க, நாம நேரடியாக அதுக்குள்ளார நுழைய முடியாது. ஏன் நுழைய முடியாதுன்னா அவங்க அவங்க மன ஓட்டத்துல எழுதியிருப்பாங்க. மௌனினுக்கு மௌனியினுடைய சிறுகதையை படிச்சீங்கன்னா நமக்கு ஒரு மாதிரி ஆகும். அது மாதிரி கவிதைகளையும் நம்ம பார்க்கலாம். அப்படி இல்லாம எவருடைய எவருடைய அறிவிலிருந்து ஒரு கவிதையை வாசித்து அவர்கள் அந்த கவிதைக்குள் தங்களை இணைத்து கொள்ள முடியும். ஒரு கவிதையை வாசிக்கின்ற பொழுது, ஒரு இலக்கியத்தை வாசிக்கின்ற பொழுது அந்த இலக்கியம் நம்மோடு உரையாட வேண்டும், நாம் அதோடு உரையாடுவோம். எப்பொழுது ஒரு இலக்கியம் நம்மை அதனோடு உரையாடுவதற்கு அனுமதிக்கவில்லையோ அந்த இலக்கியத்தோடு நம்மால் உரையாட முடியாது. பாதி நின்று நிறுத்திடுவோம், அதை விட்டு வெளியில வந்துருவோம், அதுக்குள்ளார இருக்க முடியாது. அப்போ அப்படியான ஒரு உரையாடலை அந்த இலக்கியத்தோடு வாசகரை வாசகர் ஒரு உரையாடலை நிகழ்த்துவதற்கான ஒரு கவிதை கொள்கையை, ஒரு கவிதை தளத்தை, ஒரு வாசிப்பு அனுபவத்தை தருவதற்கான ஒரு கட்டமைப்பை தமிழ் சமூகத்தில் புதுக்கவிதைக்கு கொடுத்தவர்கள் இந்த வானம்பாடி கவிஞர்கள். இப்படியான இந்த இலக்கிய கோட்பாட்டாளர்களை, சிந்தனையாளர்கள் இல்லாமல் இருந்திருந்தால் அநேகமாக பொள்ளாச்சி இலக்கிய வட்டம் கூட இருந்திருக்காது. ஏன்னா அது யாருக்கோ யாருக்கோ சிலருடைய சொத்து, அது இன்னார் தான் படைக்கணும், இன்னார் தான் வாசிக்கணும் என்கின்ற ஒரு மரபான, ஒரு மேட்டுமைத்தனமான ஒரு ஒரு கட்டமைப்புக்குள்ளாரையே அது போயிருக்கும். அது நாவலும் அப்படித்தான், சிறுகதையும் அப்படித்தான். மேடையில பேசுறதுக்கு கூட நமக்கெல்லாம் அனுமதி இருந்திருக்காது, நம்மெல்லாம் கல்லூரிக்கு போறது கூட அனுமதி இருந்திருக்காது. அப்படியான ஒரு சமூகத்திலிருந்து நாம் வெளியே கிளர்ந்திருந்து வரு வருவதற்கு இந்த வானம்பாடியும் காரணம். இந்த வானம்பாடியை நான் அடையாளம் கண்டதற்கான ஒரே ஒரு கவிதையை மட்டும் சொல்லி முடித்துவிட்டு அவர்களுக்கு அவர்களை அழைக்கின்றேன். நான் உங்களைப் போல ஈரோடு சிக்கை நாயக்கர் கல்லூரியில் இளநிலை தமிழ் படித்து கொண்டிருந்த பொழுது நூலகத்தில் சிற்பின்னு போட்டு ஒரு கவிதை, அதில் ஒரே ஒரு கவிதை தான் எனக்கு நினைவு, வற்றாத நினைவு. அந்த கவிதை தான் என்னை அவரையும் சேர்த்து வச்சது.
சாலையின் இடதுபுறம் போவது சாலையின் விதி, இடதுபுறம் போவது சாலையின் விதி, பிச்சைக்கு இரண்டு புறமும் போவது ஏழையின் விதி. இதை படிச்சுட்டு என்னால் நான் எனக்கு பிடிக்காம போகுமா? நான் அப்போ வந்து பிச்சை எடுத்துக்கிட்டே இருந்தேன், வறுமையில் தான் வாடிக்கிட்டு இருந்தேன். வறுமையில் வாழக்கூடிய எவருக்கும் அந்த கவிதை பிடிக்கும். அப்படி அந்த கவிதையை பிடித்து நான் வந்து முதுகலை படிப்பதற்கு பாரதியார் பல்கலைக்கழகத்துக்கு போகிறாங்க. யார் தமிழ் துறையில் இருக்கா எதுவுமே தெரியாது. இப்போ இருந்து எல்லாம் தெரியும், அப்போல்லாம் ஒன்றும் தெரியாது. அங்கே போகிறோம். நான் உண்மையிலேயே தமிழ் படிக்கிறதுக்கு போகல, மொழியியல் படிக்கிறதுக்கு போனோம். மொழியியல் படிக்கணுங்கிறது ஆசை. ஏன்னா அங்கே எனக்கு மொழியியல் நடத்திய ஆசிரியர் அதன் மேலே அவ்வளவு பேராசை உண்டாக்கிட்டார். அங்கிருந்து திருஞான சம்பந்தம் ஐயா மொழியியல் துறை தலைவருக்கு கடிதம் கொடுத்திருக்கிறார், என்னுடைய மாணவர்கள் இரண்டு பேர் வருகிறார்கள், அவர்களை நீங்கள் மொழியியல் துறையில் முதுகலைக்கு சேர்த்துக் கொள்ளுங்கள் என்று. நாங்கள் போய் துறை தலைவரை பார்க்கணுங்கிற, அவருக்கு லீவுன்ட்டாங்க. நல்ல வேலை, அவர் விடுப்பு, அவ்வளோதான், அவர் விடுப்புன்னு சொல்லிட்டாங்க. என்ன செய்யறதுன்னு தெரியல. அந்த துறைக்கு போகும்போது கீழே தமிழ் துறைன்னு ஒன்று இருந்தது, பார்த்தோம். அப்புறம் திரும்ப அங்கே நடந்து போய் யாரை கேட்கறதுன்னு தெரியல, நோட்டீஸ் போர்டை பார்த்துக்கிட்டு இருந்தோம் ரெண்டு பேர். ஒரு மனிதர் கதவுல வந்து நின்னவர், என்னப்பா அப்படின்னாரு. நாங்க வந்த விஷயத்தை சொல்லிட்டோம். உள்ள வாங்க அப்படின்னாரு. ஆனா சிற்பி பாலசுப்ரமணியம் போர்டு இருக்கு, இவரு தானான்னு தெரியாது. அப்ப நான் கேட்டேன், இந்த கவிதை எழுதுனது நீங்க தானா அப்படின்னு கேட்டேன். ஒரு புன்முறுவல், அவ்வளவுதான். என்னையும் என்னுடைய நண்பனையும் அங்க சேர்த்துட்டார். முதுகலை எம்ஏ அப்படிதான் சேர்ந்தேன். அதுக்கப்புறம் மஞ்சுளாவை பார்த்தோம். எவ்வளவு வாழ்க்கையினுடைய எவ்வளவோ கட்டங்களுக்கு நகர்ந்தாய்விட்டது. என்னை விதைத்ததும் இந்த வானம்பாடி தான், அவரை விதைத்ததும் இந்த வானம்பாடி தான். இன்னொன்று வாசிப்பு குறித்து சில ரெண்டு வார்த்தை பேசிட்டு அவங்களுக்கு விட்டுறோம். நே நேற்றைக்கு நேற்று வரைக்கும் விடைத்தாள் திருத்த பணி கோவையில் நடந்தது, பாரதியார் பல்கலைக்கழக விடைத்தாள் திருத்த பணி. அதில் ஒரு நண்பர் சொல்லிட்டு இருந்தாரு, ரிட்டையர் ஆகிட்டு என்ன பண்ணுறதுனே தெரியல, பணி நிறைவுக்கு பிறகு என்ன பண்றதுனே தெரியல அப்படின்னு சொல்லி புலம்ப ஆரம்பிச்சிட்டாரு. இப்பவே நமக்கு முடிய மாட்டேங்குது, பணி நிறைவுக்கு போற என்ன பண்றதுன்னு தெரியல அப்படின்னாரு. வாசிக்கிற ஒரு நண்பர் வந்தார். வந்துட்டு, நீங்க பணி நிறைவு பெற்றதுக்கு அப்புறம் எங்காவது கல்லூரியில் போய் அதையும் கெடுத்துட்டு இருக்காது அப்படின்னாரு. வேற என்னதான் பண்றது அப்படின்னாரு. படிங்க, இப்ப இருந்தாவது படிங்க, உங்களுக்கு ரிட்டையர் ஆகிறதுக்கு இன்னும் ரெண்டு வருஷம் இருக்கு, இப்ப இருந்தாவது படிங்க. படிச்சுக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்கு ஓய்வே கிடையாது, உங்களுக்கு ரிட்டையர்மெண்டே கிடையாது.
நீங்க படிச்சா தான் நல்லா இருப்பீன்னு சொல்லி தயவு செய்து எங்காவது ஒரு கல்லூரியில் போய் வந்து அந்த கல்லூரிக்கு எடுத்துறாரு. இன்னொரு ஆசிரியர் அவர் படிக்கிறவர் சொன்னார். அதனால வாசிப்பு நம்மை எப்பொழுதும் இளமையாக மட்டுமல்ல அறிவுடையவர்களாகவும் வைத்திருக்கும். நமக்கு ஒரு சிந்தனை என்பது, நமக்கு ஒரு சிந்தனை சித்திரம் என்பது உருவாகிக் கொண்டே இருக்கும். அது நமக்கு ஒரு தன்னம்பிக்கையையும் நமக்கு ஒரு பெருமிதத்தையும் தரும். நாம் மனிதர் என்று நாம் உணர்வோம். நன்றி. அடுத்ததாக இந்த